திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. நல்வழி செல்ல பாட வேண்டிய பதிகம் திருநாவுக்கரசர் பெருமான் அருளியது.
கொக்கரை குழல் வீணை கொடுகொட்டி பக்கமே பகுவாயன பூதங்கள். கொக்கரை குழல் வீணை கொடுகொட்டி பக்கமே பகுவாயன பூதங்கள். ஒக்க ஆடல் உகந்துடன் கூத்தராய், ஒக்க ஆடல் உகந்துடன் கூத்தராய் அக்கினோடு அரவு ஆர்ப்பர் ஆரூரரே, அக்கினோடு அரவு ஆர்ப்பர் ஆரூரரே. எந்த மாதவம் செய்தனை நெஞ்சமே பந்தம் வீடவை யாய பராபரன். எந்த மாதவம் செய்தனை நெஞ்சமே பந்தம் வீடவை ஆய பராபரன். அந்தமில் புகழ் ஆரூர் அறநெறி, அந்தமில் புகழ் ஆரூர் அறநெறி சிந்தையுள்ளும் சிரத்துள்ளும் தங்கவே, சிந்தையுள்ளும் சிரத்துள்ளும் தங்கவே. வண்டுலாமலர் கொண்டு வளர் சடைக்கு இண்டை மாலை புனைந்துங்கீரா பகல். வண்டுலாமலர் கொண்டு வளர் சடைக்கு இண்டை மாலை புனைந்துங்கீரா பகல். தொண்டராகி தொடர்ந்து வீடாதவர்க்கு, தொண்டராகி தொடர்ந்து வீடாதவர்க்கு அண்ட மாளவும் வைப்பர் ஆரூரரே, அண்ட மாளவும் வைப்பர் ஆரூரரே. துன்பெலாம் அற நீக்கி சூபத்தராய் என்பலாம் நெக்கு ஈராப்பகல் ஏத்தி நின்று. துன்பெலாம் அற நீக்கி சூபத்தராய் என்பலாம் நெக்கு ஈராப்பகல் ஏத்தி நின்று இன்பராய் நினைந்து என்றும் இடையரா, இன்பராய் நினைந்து என்றும் இடையரா அன்பராம் அவர்க்கு அன்பர் ஆரூரரே, அன்பராம் அவர்க்கு அன்பர் ஆரூரரே.
முருட்டு மெத்தையில் முன் கிடந்தாமுனம் அரற்றர் ஐவரை ஆசரத்திட்டு நீர். முருட்டு மெத்தையில் முன் கிடந்தாமுனம் அரற்றர் ஐவரை ஆசரத்திட்டு நீர். முரண்டடித்த தக்கன் தன் வேள்வியை, முரண்டடித்த தக்கன் தன் வேள்வியை அரட்டடக்கி தன் ஆரூர் அடைமினே, அரட்டடக்கி தன் ஆரூர் அடைமினே. எம்மை யாரிலை யானும் உளேனலேன், எம்மை யாரும் இது செய்ய வல்லரே. எம்மையாரிலை யானும் உளேனலேன், எம்மை யாரும் இது செய்ய வல்லரே. அம்மையார் எனக்கு என்றென்று அரட்டினேற்கு, அம்மையார் எனக்கு என்றென்று அரட்டினேற்கு, அம்மையாரை தந்தார் ஆரூர் ஐயரே, அம்மையாரை தந்தார் ஆரூர் ஐயரே. தண்டலாகியை தக்கன் தன் வேள்வியை செண்டது ஆடிய தேவர் கண்டனை, தண்டலாகியை தக்கன் தன் வேள்வியை செண்டது ஆடிய தேவர் கண்டனை, கண்டு கண்டிவள் காதலித்து அன்பதாய், கண்டு கண்டிவள் காதலித்து அன்பதாய், கொண்டே ஆயின ஆரெந்தன் கோதையே, கொண்டே ஆயின ஆரெந்தன் கோதையே. இவள் நமை பல பேசத் தொடங்கினால் அவனம் அன்றென்னில் ஆரூர் அரனெனும். இவள் நமை பல பேசத் தொடங்கினாள் அவனம் அன்றேனில் ஆரூர் அரனெனும். பவனி வீதி விடங்கனை கண்டிவள், பவனி வீதி விடங்கனை கண்டிவள், தவணியாயின ஆரெந்தன் தையலே, தவணியாயின ஆரெந்தன் தையலே. நீரை செஞ்சடை வைத்த நிமலனார் காருத்த மிடற்றர் கனல் வாயரா. நீரை செஞ்சடை வைத்த நிமலனார் காரொத்த மிடற்றர் கனல் வாயரா. ஆரத்தர் உறையும் அணியாரூரரை, ஆரத்தர் உறையும் அணியாரூரரை, தூரத்தே தொழுவார்வினை தூளியே, தூரத்தே தொழுவார்வினை தூளியே.
உள்ளமே ஒன்று உறுதி ஊரைப்பண்ணான் வெள்ளம் தாக்கும் விரிசடை வேதியன். உள்ளமே ஒன்று உறுதி ஊரைப்பண்ணான் வெள்ளம் தாக்கும் விரிசடை வேதியன். அண்ணல் நீர்வயல் ஆரூர் அமர்ந்தயம் அள்ளல் நீர்வயல் ஆரூர் அமர்ந்தயம் வள்ளல் சேவடி வாழ்த்தி வணங்கிடே வள்ளல் சேவடி வாழ்த்தி வணங்கிடே. விண்ட மாமலர் மேலுரை வானொடும் கொண்டல் வண்ணனும் கூடி அருகிலா விண்ட மாமலர் மேலுரை வானொடும் கொண்டல் வண்ணனும் கூடி அருகிலா அண்ட வாணன் தன் ஆரூர் அடிதொழ அண்ட வாணன் தன் ஆரூர் அடிதொழ பண்டை வல்வினை நில்லா பறையுமே பண்டை வல்வினை நில்லா பறையுமே. மையுலாவிய கண்டத்தன் அண்டத்தன் கையுலாவிய சூலத்தன் கண்ணுதல் மையுலாவிய கண்டத்தன் அண்டத்தன் கையுலாவிய சூலத்தன் கண்ணுதல் ஐயன் ஆரூர் அடிதொழுவார்க்கெலாம் ஐயன் ஆரூர் அடிதொழுவார்க்கெலாம் உய்யலாம் அல்லல் ஒன்றிலை காண்பினே உய்யலாம் அல்லல் ஒன்றிலை காண்பினே உய்யலாம் அல்லல் ஒன்றிலை காண்பினே. ஆரூர தியாகேச ஆரூர தியாகேச ஆரூர தியாகேச ஆரூர தியாகேச ஆரூர தியாகேச.